வணக்கம் அவர்களே. என்னோட கூட இருந்து குழி பறித்த துரோகிகளை முன்கூட்டியே இனம் காட்டிய போதெல்லாம் எல்லோரும் துரோகி பட்டம் கொடுத்தால் யாருடன் சேர்ந்து பயணிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லி அர்ஜுனாவை எல்லாருமே கேட்டுக்கொண்டிருந்தார்களாம். சமூகத்துக்கான ஒரு பொது பயணத்தில் யாரும் இணைந்து கொள்ளலாம், யாரும் விலத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனா அறிவித்திருக்கின்றார். இதுவரை துரோகி பட்டம் கொடுக்கப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்களையும் வந்து அவர் வெளியிட்டிருக்கின்றார். சிவச்சந்திரன் சிவஞானம், தம்பிராசா, கிஷோர், ஜே நிரோஸ், காண்டீபன், வண்டி மைந்தன் தயாளன், பாலா விக்னேஸ்வரன், மயூரன், யோகபாலன், த கிருஷ்ணா, கௌரீசன், சுஜந்தன், ஜசோதரன், சிவகணேசன், மணிவண்ணன், உசாந்தன், IBC Bhaskaran, Sothiya, Indima. இதைவிட இன்னும் எத்தனையோ பேர் மீடியா என்ற பேரில் என் முகப்புத்தகத்திலிருந்து பிளாக் பண்ணப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த வரிசையில் தம்பி மதுவும் வெற்றிகரமாக இணைந்து கொண்டிருக்கின்றார். இதுவரை நான் இவர்களை, முக்கியமாக தம்பி ராசா போன்றவர்களை எனக்கு முதுகில் குத்திய துரோகிகளாக அறிவிக்கும் போது சிலர் அவர் பாவம் உங்களுக்காக வைத்தியசாலை வரை வந்தார் என்று சொல்லி என்னை பிழையாக சொன்னார்கள். காலம் உங்களுக்கு உரிய பாடங்களை தெளிவாக கற்றுத் தந்திருக்கின்றது. இந்த வகையில் என் பெயரை பாவித்து யூடியூப்பில் பணம் சேகரித்து அதில் ஒரு சிறு தொகையை மட்டும் என் டிஷர்ட் அணிந்த எனது டீமுடன் பகிர்ந்துவிட்டு வீடியோ எடுத்தது மட்டுமல்லாமல் அங்கே வேலை செய்த ஓரிரு நல் உள்ளங்களுக்கும் 1-2 பார்சல்களை கொடுத்துவிட்டு அவர்களும் அதை எடுத்து செல்வதாக வீடியோ ஒன்றை போட்டிருக்கின்றார் தம்பி மது. சட்டப்படி அவருக்குரிய பதில் விரைவில் கொடுக்கப்படும். ஒரு சிலரை நம்பி அருகில் விடும்போது அவர்கள் தங்கள் விரல் வீக்கத்தை எண்ணி பார்ப்பதில்லை. இந்த பட்டியலில் பலர் மேலும் இணைக்கப்படுவார்கள் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு வாழ்க்கைக்கான போராட்டம். இனம்தான் என் தமிழ் மக்கள் ஆனது. உதவி செய்கின்றேன் பேர்வழி என்ற பெயரில் யூடியூபில் வீடியோ எடுத்து அதை வெளிநாட்டில் உள்ளவர்கள் பார்க்கும் வண்ணம் பகிர்ந்து பின்னர் வெளிநாட்டில் உள்ளவர்களும் தொடர்பு கொண்டு தம்பி உங்கள் நல்ல மனதுக்கு நான் காசு அனுப்புகின்றேன், நீங்கள் யோசித்து உதவி செய்யுங்கள் என என் பேரை சொல்லாதீர்கள். இப்படி எத்தனையோ குரல்களை கண்டிருக்கின்றேன். தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். நான் உட்பட யாருமே இங்கு மகாத்மா காந்தி அல்ல. தம்பி மதுவுக்கு அனுப்பப்பட்ட அதே பணத்தின் விவரம் எனக்கும் வாட்ஸ்அப் பண்ணப்பட்டிருக்கின்றது. அவற்றை நான் கேட்டபோது ஓமன்னா வந்திருக்கிறது, அவற்றை எடுத்து மக்களுக்காக செலவழிக்கின்றேன் என சொல்லிக் கொண்டபடியே மெது மெதுவாக என் பெயரை பாவித்து தம்பியின் சித்து விளையாடுகள் அரங்கேறி வந்திருக்கின்றது. இந்த 5 நாட்களில் நான் யாழ்ப்பாணத்திலிருந்து தொலைவில் நின்றதால் வந்த அழைப்புகளை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அனைவருக்கும் பதிலளிக்க முடியவில்லை. இவ்வாறான ஒரு சம்பவத்துக்கு வித்திட்டவன் என்ற அடிப்படையில் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு தேசிய நிதியம் அல்லது ஒரு பொறுப்புக்கூறல் நிதியம் ஒன்று அமைக்கப்படும் வரை என் உயிர் தமிழ் மக்களை உங்கள் வியர்வையில் சேர்த்து கொண்ட பணத்தை நான் உட்பட யாருக்கும் அனுப்ப வேண்டாம் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை எனக்கு அனுப்பப்பட்ட பணம் இன்னும் 3 மாதங்களுக்கு மருத்துவ உதவி செய்வதற்கு போதுமானதாகும். தயவு செய்து இந்த முக்கிய தகவலை பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு உங்கள் அன்பு தம்பி ராமநாதன் அர்ஜுனா.